உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 சம்பந்தமாக முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு மாநாடு, தகவல் அறியும் உரிமைச் சட்ட ஆர்வலர்கள் மாநாடு அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை வந்து தமிழ்நாடு RTI ஆர்வலர்கள் இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை சேர்ந்த ஆர்வலர் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. அந்த முன்னெடுப்போட விளைவு நீண்ட நாட்களின் கனவு வரும் ஆகஸ்ட் 10 அன்னைக்கு மெய்ப்பட இருக்கிறது. இந்த மாநாட்டுக்கான இறுதி அழைப்பு தான் இந்த வீடியோ. சரியாக எண்ணி பார்த்தால் சரியாக 10 நாட்கள் மட்டுமே இந்த மாநாட்டுக்கு இருக்குது. இதுவரை எவ்வளோ யூடியூப் சேனல் மூலமாகவும், முகநூல் பக்கம் மூலமாகவும், வாட்ஸ்அப் மூலமாகவும், இன்ஸ்டாகிராம் மூலமாகவும், பல்வேறு சமூக ஊடகங்கள் மூலமாக பல்வேறு சமூக ஆர்வலர்கள், ஏற்கனவே தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை பற்றி நன்கு தெரிந்தவர்கள், பயன்படுத்தியவர்கள், பல்வேறு நபர்கள் வந்து சமூக ஊடகங்களில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் பல்வேறு போஸ்டர்கள்லாம் நிறைய போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க அந்த மாநாட்டுக்காக. அதே மீறி ஒரு சில நபர்கள் வந்து பதிவு பண்ணாமல் விடுபட்டிருக்கலாம். அவங்களுக்கான இறுதி அழைப்பு தான் இந்த வீடியோ. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை ஒரு முறையாவது பயன்படுத்தியவர்கள் அல்லது பயன்படுத்த நினைப்பவர்கள் அல்லது பயன்படுத்துவதற்கு அச்சப்படுபவர்கள், இந்த மாதிரி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி வந்து இனம் பிரிக்கவே இல்லை யாரையுமே. ஆர்வலர்கள், அந்த சட்டத்தை பற்றி அடிப்படை தெரிந்து கொண்ட ஆர்வலர்கள் யார் வேண்டுமானாலும் தகவல் அறியும் உரிமைச் சட்ட ஆர்வலர்கள் மாநாடு ஆகஸ்ட் 10 மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் தாராளமாக கலந்து கொள்ளலாம். அனைவரும் இதுவரை பதிவு செய்தவர்கள் தவிர பதிவு செய்யாத பல்வேறு ஆர்வலர்கள் தயவுசெய்து இனிமேல் இருக்கக்கூடிய 10 நாட்கள், 10 நாட்கள் தான் மாநாட்டுக்கே இருக்குது. ஆனால் நீங்கள் அதை 10 நாட்கள்னு எடுத்துக்காமல் இன்னும் ஒரு சில நாட்களிலே இதை பதிவு செய்தால் மட்டும்தான் அதற்கான கட்டமைப்பு, அங்கு வரக்கூடிய ஆர்வலருக்கான மாநாட்டுக்கு தேவையான இருக்கைகள், உணவுகள், தண்ணீர்கள், இதர வசதிகள், சான்றிதழ்கள் எல்லாமே அவங்களும் தயார் பண்ணக்கூடிய கட்டமைப்பு வேலைகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஆர்வலர்கள் யாராவது முன்பதிவு செய்யாமல் இருந்தீங்கன்னா, மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு செய்யாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து வெகு விரைவில் இதுக்கு கீழேயே அந்த கூகுள் படிவம், விண்ணப்ப படிவம் வந்து லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கு மூலமாக தாராளமாக நீங்கள் பதிவு பண்ணலாம். எதுக்காக இந்த மாநாடு நடத்தப்படுகிறது அப்படின்றத பல்வேறு வீடியோவில் நம்மளே இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோகள் போட்டிருக்கோம். காமன்மேன் முருகேசன் அவர்கள் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்காங்க. எதுக்காக இந்த மாநாடு நடத்தப் போகிறோம், இந்த மாநாட்டின் மூலமாக என்ன செய்ய போகிறோம், என்னென்ன நடக்கப் போகிறது, எந்த எதிர்பார்ப்போடு இந்த மாநாடு நடத்தப்படுகிறது, இது எந்த அளவுக்கு மக்களிடம் கொண்டு போய் சேரும், மக்களிடம் மட்டும் இல்லாமல் நமக்கு மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய நம்மளை ஆளக்கூடிய அதிகாரிகள் வர்க்கத்தில் எந்த அளவுக்கு கொண்டு போய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி பல்வேறு வீடியோக்கள் நிறைய நம்ம சமூக வளங்களில் பரவி இருக்குது. இந்த மாநாடு ஆகஸ்ட் 10 அன்னைக்கு தமுக்கம் மைதானத்தில், ஒரு அரசு மைதானத்தில், அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமுக்கம் மைதானத்தில் அரசால் இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை நீர்த்து போக செய்யாமல் கடைசி வரை இந்த சட்டம் இப்படியே இருக்க வேண்டும், இதில் மாற்றங்களோ திருத்தங்களோ செய்தால் அது மக்களுக்கும் ஆர்வலருக்கும் பயன்படும் வகையில் மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர அதிகார வர்க்கத்துக்கோ அல்லது அரசியல்வாதிகளுக்கோ சாதகமான சூழலில் எந்த திருத்தமும் செய்யக்கூடாது இப்படின்ற நிறைய முன்னெடுப்புகளை இந்த மாநாட்டில் நம்ம ஏற்படுத்தியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா முக்கியமான மூன்று விஷயங்களுக்காக தான் இந்த மாநாடு வந்து நடத்தப்படுகிறது. ஒன்று, முதல்ல பார்த்திங்கன்னா இந்த மாநாடில் தலைமை தாங்கக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா இந்த RTI சட்டத்தை இப்படி ஒரு வெளிப்படைத்தன்மை நம் நாட்டில் இருக்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து அதற்கு முன்னோடியாக திகழ்ந்த தோழர் அருணாராய் அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியில் வந்து தலைமை தாங்குறாங்க. அவருடன் இணைந்து இந்த சட்டத்தை இந்தியாவில் 2005ஆம் ஆண்டு ஒரு சட்டமாக வரைவு செய்து எழுதி இந்தந்த பிரிவுகள்லாம் உருவாக்கலாம், இந்தந்த பிரிவுகள் இந்த மாதிரிலாம் சொல்லலாம், இந்த மாதிரி தண்டனைகள் வழங்கலாம், இந்த சட்டத்தை இவ்வாறு கட்டுப்படுத்தலாம், இப்படியெல்லாம் இந்த சட்டத்தை பயன்படுத்தலாம், இதில் இந்த மாதிரி தகவலெல்லாம் கேட்கலாம், இதெல்லாம் இந்த மாதிரி தகவலாம் கொடுக்கலாம் என்று ஒரு வரைவை உருவாக்கி RTI chairman அந்த குழுவின் தலைவராக இருந்த ஐயா சுதர்சன் நாச்சியப்பன் அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர் அவர்கள் தான் இந்த RTI சட்டத்தை வரைவு செய்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்து ஒரு சட்ட வடிவமைப்பை கொடுத்தவர்கள். அவர்களும் தோழர் அருணாராய் அவர்களும் இவர்கள் இரண்டு பேரும் இல்லை என்றால் இந்த RTI சட்டமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த சட்டத்திற்கு நிறைய மெனக்கட்டவங்க அவங்க தான். அவங்க ரெண்டு பேர் தலைமையில் தான் இந்த மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் தகவல் உரிமை சட்ட தகவல் ஆணையத்தை அவர்களுக்கு பல்வேறு கட்டமைப்புகள் திருத்தம் செய்ய வேண்டி இதில் இதுவரை RTI ஆர்வலர்கள் கையாண்ட எதிர்கொண்ட பிரச்சனைகள், அதாவது முறைகேடுகள் என்று சொல்லக்கூடிய அளவில் நிறைய மனுக்கள் சரியாக விசாரிக்கவில்லை, தண்டனை வழங்கக்கூடிய வழக்குகளில் இரண்டாம் மேல்முறையீடாக கருதி பல்வேறு வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுள்ளது. இது மாதிரி நிறைய செயல்பாடுகள், மன அதிருப்தி ஏற்பட்ட செயல்பாடுகளில் குறைந்தபட்சம் ஒரு 20 தீர்மானங்கள் தகவல் ஆணையத்துக்கு நாம் பரிந்துரை செய்கிறோம். இது ஒரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக இந்த இதில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா 5000 RTI மனுக்களை அங்கு பங்கு பெறக்கூடிய அனைத்து ஆர்வலர்களும் எழுதி அங்கேயே எழுதி, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு டெம்ப்ளேட் தந்துடுவாங்க. அதில் உங்கள் அனுப்புனர் பெறுநர் மட்டும் நீங்கள் எழுதி உங்கள் ஊர், உங்கள் வட்டம், உங்கள் கிராமத்தை எழுதி நீங்கள் கையெழுத்து போட்டு ஸ்டாம்ப் போட்டு கவரில் போட்டு ஏடி கார்டு அட்டாச் பண்ணி அங்கேருந்து அனுப்புறதுக்கான ஒரு முன்னெடுப்பையும் செஞ்சுருக்காங்க. 5000 RTI மனுக்கள் ஒரே இடத்தில் ஆர்வலர்கள் ஒன்று கூடி எழுதி இதை ஒவ்வொரு துறைக்கும் இது வந்து முன்னேற்பாடாக 38 மாவட்டங்களுக்கும் 38 வகையான பிரிவுகள் சார்ந்த துறைகள் சார்ந்த அனைத்து மாவட்டங்களும் கொண்டு சேரும் வகையில் மனுக்கள் தயார் செய்யப்பட்டுள்ளது. இது அங்கேயே எழுதி நம்ம அங்கேயே அஞ்சல் செய்ய போகிறோம். இது ஒரு பெரிய சாதனை நிகழ்வாகவே இந்த இதில் கருதப்படுகிறது. மூன்றாவது பார்த்திங்கன்னா இந்த மாநாட்டில் இதுவரை RTI சட்டத்தை பயன்படுத்தி பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து அதன் மூலம் வெற்றி கொண்டு பல ஊழல் முறைகேடுகளை வெளிக்கொண்டு வந்த 200 RTI ஆர்வலர்களுக்கு பாராட்டு செய்து விருது வழங்கி கௌரவிக்க இருக்கிறது. சரிங்களா? இந்த மூன்று முக்கிய நிகழ்வுகள் வந்து அந்த மாநாட்டில் நடக்க போகுது. இதில் வந்து தோழர் அருணாராய் வந்து அவங்களோட அனுபவத்தை பற்றி கலந்துரையாடல் செய்ய போகிறாங்க. ஐயா சுதர்சன் நாச்சியப்பன் அவர்கள் வந்து இந்த RTI சட்டம் பற்றிய அவர்களின் அனுபவங்களையும் இந்த நிகழ்வுகள் வந்து பகிர்ந்துக்க போகிறாங்க. அதனால் இதுவரை பதிவு செய்யாத ஆர்வலர் யாரேனும் இருந்தால் தயவுசெய்து இன்னும் ஒரு சில நாட்களில் கீழே கொடுக்கக்கூடிய இந்த லிங்கில் பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாநாட்டில் வரக்கூடிய அனைத்து ஆர்வலருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டுவிடும், குடிநீர் வழங்கப்பட்டுவிடும். அவர்களுக்கு உள்ளே வரும்போது ஒரு கிட்டு கட்டப்பை கொடுத்துருவாங்க. அதில் அவங்களுக்கு சான்றிதழ்கள், குடிநீர், பிஸ்கட்டு, வேறு என்னென்ன தகவல்லாம் இருக்குதோ மொத்தமாக ஒரு கிட்டாக கொடுத்துருவாங்க. அந்த பற்றின வீடியோ வந்து இது மாதிரி நம்மளும் போட்டிருக்கோம். அந்த வீடியோ இந்த லிங்க்கில் நம்ம கொடுத்துறோம். தயவுசெய்து இதுவரை பதிவு செய்யாத ஆர்வலர்கள் இனிமேலாவது பதிவு செய்து இந்த சட்டத்தை உலகமே உற்று நோக்கும் வகையில் கொண்டு செல்லும் வகையில் தங்களின் பங்களிப்பு இருக்க வேண்டும். வரலாற்றில் இப்படி ஒரு RTI ஆர்வலருக்கான மாநாடு தமிழ்நாட்டில் மதுரை என்ற பகுதியில் நடைபெற்றது என்று நமக்கு அடுத்து வரக்கூடிய RTI ஆர்வலர்களை பார்க்கும் பொழுது இதில் பங்கேற்றவர்களின் பட்டியலில் நீங்களெல்லாம் இருக்கிறீர்கள் என்ற ஒரு பெருமையும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வரலாற்று பெருமை உங்களுக்கும் அதில் பங்களிப்பு உண்டு என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.